வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Cinema நாளே கிசு கிசு, ஆபாசங்கள், இந்த அந்தரங்கத்தை எட்டி பார்க்குறது, ஒருவரை ஒருவரை ஷேம் பண்ணிக்கிறது, பொது வெளியில் வச்சு அவமானப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கி சினிமா செய்திகளாக வந்துக்கிட்டு இருக்கு. இதை இந்த மாதிரியான சினிமா செய்திகள் சொல்வதற்கென்றே ஊடகங்கள், சேனல்கள், சில நபர்கள் இருக்கிறாங்க. இது போக நடிகர் நடிகைகளும் தங்களை பழிவாங்குவதற்காக ஒரு பிரபலமாக இருக்கிற நடிகர் அல்லது தங்களுடைய வாழ்க்கை துணையை புரிஞ்சுட்டா ஹஸ்பண்டை பற்றி தப்பாக பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்ணுறாங்க. பெரும்பாலும் இதில் பெண்கள் தொடர்பான விஷயங்கள் ரொம்ப வெளிப்படையாக வருது. பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, நடிகைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நேற்று வந்து ஜிவி பிரகாஷ் வந்து விவாகரத்து செஞ்சுக்கிட்டாங்கிறாங்க. அது ரொம்ப ஒரு நே நல்லா ஒரு கண்ணியமாக இருந்தது. இன்றையிலிருந்து நாங்கள் பிரிந்து விடுகிறோம், ஒரு நாகரிகமாக கண்ணியமாக பிரிஞ்சுக்கிறோங்கிறாங்க. ஏன்னா இந்த திருமணங்கிற அமைப்பு வந்து ஒரு தடவை பண்ணிட்டா நாங்கள் அப்படியே சிறைப்பட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆணோ பெண்ணோ விருப்பப்பட்டு சேர்ந்து வாழலாம், விருப்பம் இல்லாத பட்சத்தில் நாகரிகமாக பிரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மெத்தட் தான். அதனால் இவர்கள் டைவர்ஸ்க்கு என்ன காரணம், எதனால் அப்படின்னு ஆராய்ச்சி செய்யாமல் அவர்களே ரொம்ப வெளிப்படையாக ஊடக நண்பர்களிடம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் சுசி லீக்ஸ் மூலம் ஃபேமனான சுசி அவர்கள் வந்து இந்த நேரத்தில் தன்னுடைய பிரிந்து போன கணவர் பற்றியும், கணவருடைய நண்பர் தனுஷ் பற்றியும், தனுஷ் இவங்க எல்லாருக்கும் பொதுவான நண்பராக இருந்த த்ரிஷா பற்றியும் கூறியிருக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வாக்கில் இந்த சுசி லீக்ஸ்னு சில ஆபாச படங்களை நடிகைகள் பற்றி, நடிகைகள் குறித்து இவங்க வெளியிட்டது பெரிய சர்ச்சையாச்சு. அதற்கு பிறகு தான் அவங்க விவகாரத்தை நடந்ததுங்கெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஆபாச படத்தை என்னுடைய ஐடியை தப்பாக தனுஷ் வாங்கி, தனுஷ்ட தனுஷ்டு வந்து என் கணவரிடமிருந்து வாங்கி இப்படி என்னை திட்டமிட்டு அவமானப்படுத்தி என்னை ப்ராங்க் செஞ்சு என்னை அவமானப்படுத்திட்டாங்கங்கிறாங்க. இப்போ திடீர்னு இப்படி ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த சம்பவம் நடந்தே இப்போ கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நிலையில் வந்து இப்படிலாம் அவங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்புறம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது ஒரு பொது வெளியில் ஒரு பேட்டியில் எல்லாம் சொல்ல உரிமை இருக்குது. உங்களுக்கு ஏற்பட்ட வலி, நீங்கள் அடைந்த ஏமாற்றம், இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் என்னை ஏமா, இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூட உரிமை இருக்குது. ஆனால் உங்களிடமிருந்து டைவர்ஸ் வாங்கிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சு இருக்கிறீங்க. இப்போ இந்த நிலையில் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஓரின சேர்க்கையாளர், அவருக்கு அதனால தான் குழந்தை இல்லை, இதெல்லாம் பேசுவதுங்கிறது ஒரு அசிங்கம். உங்களை விட்டு அவர் பிரிஞ்சிட்டாரு, நீங்கள் தனியாக இருக்கீங்க, அதற்கு பிறகு உங்களை ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை, உறவும் இல்லை, நீங்கள் திருப்பியும் சேர்ந்து வாழவும் இல்லை. அப்படிங்கிறப்ப அவர் பிரிஞ்சு அவர் லைஃப், அவர் சினிமா லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு கே, ஓரினை சேர்க்கையாளர், அது டாக்டர் கண்டுபிடிச்சாங்கன்னு என்னென்னமோ இப்போ நீங்கள் சொல்வது இருக்குல்ல, இது வந்து அவரை வந்து ஒரு ஷேம் பண்ணுறது, அவரை அவமானப்படுத்தணும், பொது வெளியில் வச்சு இவன் ஆம்பளை இல்லை, இந்த மாதிரிலாம் இந்த பொது புத்தியில் இருக்கக்கூடிய ஆணாதிக்க புத்திக்கு நல்லா இற போடுற மாதிரியான விஷயங்களை போட்டு உன்னை அசிங்கப்படுத்திட்டேன் பார்த்தியாங்கிற வக்கிர மனநிலையை வெளிப்படுத்திருக்கீங்க.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்குமான பிரச்சனை உங்கள் தனிப்பட்ட இது. அதில் உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் விவாகரத்து செய்வதற்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர், அவரோட என்னோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு என்று முடிவெடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, சட்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து அவரை அவருக்கு உடன்பாடு இல்லைன்னா இந்த மாதிரி இந்தந்த காரணங்களுக்காக நான் மனைவியை விட்டு பிரிகிறேன் என்று சொல்வதற்கு அவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் அப்படி செஞ்சதுக்கப்புறம் வெளியே வந்து டிவியில் வந்துட்டு அவர் ஹஸ்பண்டோடைய அவர் வந்து அவர் என்ன பாலினம், அவர் யாரை விரும்பினார், அவர் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் என்று பேசுவது என்பது ரொம்ப அவமானமான விஷயம் உங்களுக்கு தான். உங்களுடைய இன்றைய நாகரிக அறிவியல் சூழல் உங்களை தான் கேவலமாக பேசும். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வக்கிரம்லாம் வெளியே வருது, புரியுதுங்களா? இப்போ அதுக்கு உங்கள் கணவர் வந்து ஒரு முன்னாள் கணவர், அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, என்னை கே என்று சொல்வது மூலமாக என்ன சொல்ல வரீங்க, என்னை அவமானப்படுத்த பார்க்குறீங்க, ஏய் இவனுக்கு ஆம்பளையை தான் பிடிக்கும் பொம்பளையை பிடிக்காது அப்படின்னு ரொம்ப ஒரு சாமானிய ஒரு வக்கரம் பிடிச்ச மனநிலையில் நீங்கள் பேசியிருக்கீங்க. அவர் சொல்கிறாரு, கேவா இருந்தால் என்ன, நான் கேவா ஒரு வேளை இருந்தால் கேன்னு நான் ஒத்துக்கிறேன், இதில் என்ன அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சயின்டிஃபிக்காக ஒரு டெக்னிக்கலாக இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு அப்டேட்டாக ஒரு சயின்டிஃபிக்காக அவர் பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் தான் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க. உங்கள் கணவரை அசிங்கப்படுத்துவதாக நினைத்து கொண்டு நீங்கள் தான் கேவலப்பட்டு இந்த பொம்பளை ஒரு வக்கரம் பிடிச்சி அலையுதையா, வன்மம் பிடிச்சி அலையுது, இந்த அம்மா என்ன நாளை பின்ன நீங்கள் உண்மையை சொன்னால் கூட இதுக்கு என்ன, இது யார் மேலேயா பழி போடுறதான் வேலைங்கிற மாதிரியான உங்கள் மீது மனநிலை வருங்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதனால் கார்த்தி வந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை கேவலப்படுத்துவதாக நினைச்சு கொண்டு தன்பாலின ஈர்ப்பாளர்களை அவமானப்படுத்திருக்கீங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சரியான பதிலடி, தரமான சம்பவம்னு சொல்கிற மாதிரி, ஏ கேம் தானே நீ சொன்ன, நான் கேவாக இருந்தால் நானே ஒத்துக்குவேன், இது என்ன நீ என்ன பெரிய கண்டுபிடிச்சு சொல்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஸ்லிப்பர் ஷாட்டு தான் அது. இவங்க எதிர்பார்க்கல, ஓ ஒரு திருநங்கை, திருநம்பி, தன்பாலின ஈர்ப்பாளர், ஒரு பொம்பளை பொம்பளை மாதிரி இருக்க, இந்த லாங்குவேஜ்லாம் பயன்படுத்தினா வெக்கப்பட வேண்டியது யாரு? பயன்படுத்தினவங்க தான். நீங்கள் யாரை நோக்கி சொல்கிறவங்களோ அவங்களாம் வெக்கப்பட வேண்டியதில்லை. ஒருத்தர் ஆண் என்பதும் பெண் என்பதும் திருநங்கை என்பதும் தன்பாலின ஈர்ப்பு என்பதும் இந்த நாட்டில் குற்றம் கிடையாது. அவனுடைய செயல்பாடுகளில் தான் குற்றம் இருக்கக்கூடாது. அவனுடைய பிறப்பில் இயல்பாக இருக்கிறதோ அவன் உணர்வுகள் இப்படி இருப்பது தவறு கிடையாதுங்கிறது இன்னைக்கு உலக அளவில் பேசுகின்ற ஒரு பாலின சமத்துவ விதியாக மாறிட்டு வருது. இந்த நிலையில் தான் புருஷனை நான் கே, அந்த ஆள் ஒரு ஓரின சேர்க்கையாளர், அந்த ஆளுக்கு பொம்பளை கிடையாது ஆம்பளை தான் தேவைன்னு ஒரு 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 பக்கா ஒரு மேல் சாமினிஸ்ட் ஃபியூடல் ஒரு பேக்வேர்டாக நீங்கள் பேசுனதுக்கு சரியான தரமான பதிலடியாக கார்த்தி கொடுத்துட்டார். கார்த்தியை பற்றி எனக்கு வேற எந்த தகவலும் தெரியாது, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பவங்கிறது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் ஓரின சேர்க்கையாளர்களை இழிவுபடுத்தி இவங்களை தொடர்புபடுத்தி பேசுனதுனால இதுக்கு பதில் வருது. அதுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் சரியான பதில் கொடுத்துட்டார், உங்கள் எக்ஸ் ஹஸ்பண்ட், முன்னாள் கணவர். அதனால இப்போ நீங்கள் தான் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க. ஸோ நீங்கள் ஒருவரை குற்றச்சாட்டுவது என்பது உள்நோக்கம் இல்லாமல் உண்மையில் இவர்கள் தவறு செய்திருக்கிறாருன்னு சொல்லணும். உங்கள் நோக்கம் உங்கள் புருஷனை அவமானப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் தனுஷும் அவரும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. அன்னைக்கு பெட்ரூமில் அதிகாலையில் மூணு மணிக்கு தனுஷ் வந்து நான் பார்த்தேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அதிகாலையில் ரெண்டு பேரும் கேட்டுக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு கேள்வியா?
அவங்க ரெண்டு பேரும் பெட்ரூமில் என்ன பண்ணாங்க, டிஸ்கஷன் பண்ணாங்க, தூங்குனாங்க, முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்ன நடக்கலாம், அதை ஒன்றே ஒன்றே நாங்கள் ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிற மாதிரி சொல்லி தனுஷும் ஓரின சேர்க்கையாளர்ன்ட்டு தனுஷுக்கும் தனுஷ் ஒய்ஃபுக்கும் என்ன பிரச்சனை, தனுஷ் ஒய்ஃபும் சரியில்லை, தனுஷும் ஒழுங்கா இல்லை, என்ன மேடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒவ்வொருத்தர் வீட்டு பெட்ரூமும் போய் அவங்க ஓரின சேர்க்கையாளரா இல்லை தன்பாலின ஈர்ப்பாளரா இரு இருபாலின ஈர்ப்பாளரா ஆப்போசிட் செக்ஸ் பிடிச்சவரா, இது இதெல்லாம் தேடுறதுங்கிறது உங்களுடைய வேலையா? உங்கள் ஹஸ்பண்ட் அப்படி இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் அதை சொல்லி மனமுறிவு பெறுவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. அது முடிஞ்சு போச்சு, அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் அடுத்த நடிகர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ரஜினி பொண்ணு இப்படி, ரஜினி மருமகை இப்படி, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நீங்கள் என்ன லேடி பயில்வான் ரங்கநாதனா, அடுத்த பயில்வான் ரங்கநாதனா மாட்டிட்டு வரீங்களா? பயில்வான் ரங்கநாதனே அப்படி பேசுறதை இப்போ குறைச்சிக்கிட்டு பொது வழியில் உள்ள பெண்கள்லாம் கேட்குறாங்க, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் நடிகைகளை அங்கே போனா இங்கே போனான்னு பேசுறியே, இது ஒரு நாகரிகமான பேச்சா? அதுவும் அவங்க ரெண்டு பேரும் அங்கே போனாங்க அண்ணா பண்ணாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும், நீ தான் கதவு பக்கம் நின்னியான்லாம் ரொம்ப வெளிப்படையாக பெண்கள்லாம் பேச ஆரம்பித்து பயில்வான் ரங்கநாதனே இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்கார். மொதல் மாதிரி இப்போ பெண்களை பற்றி அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிற மாதிரி தெரியல. ஒரு காலத்தில் ஒரு பயங்கர ட்ரெண்டு, பழைய காலத்து நடிகையிலேருந்து இப்போ வரப்போகிற நடிகை வரையும் விட மாட்டார். எந்த நடிகருடன் தொடர்பு இருக்குது, அவங்க என்ன பண்ணாங்க தனி அறையில், அப்போ டைரக்டர் வேடிக்கை பார்த்தாருன்னு ஏதாவது ஒன்று அவர் பாணியில் சொல்லிட்டு இருப்பார். இப்போ ஆள் அவரே கொஞ்சம் நிறைய எதிர்ப்புகள் வந்தோன்னே கொஞ்சம் அமைதியாகிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ சுசி அவர்கள் பயில்வான் ரங்கநாதன் மாதிரி தனுஷுக்கும் தனுஷ் ஒய்ஃபுக்கும் என்ன பிரச்சனை, தனுஷும் என் ஹஸ்பண்டும் ஹோமோசெக்ஸ் பண்ணாங்கன்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இப்போ இதை பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ யார் உங்களை இயக்குறாங்க? அப்புறம் இன்னொன்று, ஏதோ கமலஹாசன் நிகழ்ச்சி, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் எல்லா நடிகர் நடிகைகளும் சேர்ந்து போதை கொக்கைங்கிற போதைப் பொருள் பயன்படுத்தினாங்க, இது பண்ணாங்கன்னெலாம் சொல்லி அதை இன்னைக்கு பாஜக பிரமுகர்களாம் எடுத்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, சுசி சொல்லியிருக்கிறாங்க நிறைய போதைப் பொருள் கொக்கைன்லாம் நடிகர் நடிகைகள் பயன்படுத்துகிறாங்க, அப்போ தமிழ்நாட்டில் கொக்கைன் கிடைக்கிது. உண்மையிலே அப்படி ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தியிருந்தால் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் காவல்துறைக்கு உடனே சொல்லியிருக்கணும். தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை அந்த பணக்கார நடிகர் நடிகைகள் கேளிக்கை கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க போதைப் பொருட்களை பயன்படுத்தி. ஏன் நீங்கள் சொல்லலை? இதெல்லாம் டிவி பெட்டியில் சொல்கிறதா? போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணணும்ல. நீங்கள் த்ரிஷா மீது கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, த்ரிஷா தான் ஆபாசமாக போட்டோ போட சொன்னாங்கங்கிறீங்க, எல்லா நடிகர் நடிகைகளும் போதைப் பொருள் பயன்படுத்தினாங்கங்கிறீங்க, தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் வேறு மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னு பேசுகிறீங்க, உங்கள் ஹஸ்பண்டும் தனுஷும் ஹோமோசெக்ஸுங்கிறீங்க. இதையெல்லாம் பேசுவதுக்கு இப்போ என்ன தேவை? எதனால் நீங்கள் இதெல்லாம் இவ்வளோ மோசமாக பேசுகிறீங்க? இது ஹோமோசெக்ஸ் பிரியர்கள், ஹோமோசெக்ஸ் இருக்கிறவங்கள அவமானப்படுத்துறீங்க. அப்புறம் மது போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்கங்கிறீங்க. இதெல்லாம் சர்வசாதாரண விஷயம் கிடையாது. உடனே போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். போதைப் பொருள் அப்படி ஒரு நடமாட்டம் இருக்கா அப்படிங்கிறத உடனே கண்டித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்படி இருந்தால் உண்மையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது. அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ ஒரு பெரிய பெரிய நடிகர்களை பற்றி நீங்கள் சொல்லும்போது அவர்களை பற்றிய உண்மைத்தன்மையை விட அவர்களை அசிங்கப்படுத்தி பார்க்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. முழுக்க வன்மம் தான் அவங்கள்ட்ட இருக்குது. ஒரு லேடி பயில்வான் ரங்கநாதனாக மாறிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்.
நீங்கள் பேசுனதுலேயே ஒரு போதைத்தன்மை இருக்குன்னா விமர்சனம் வருது. எனக்கு அது தெரியல, உறுதிப்படுத்தாமல் சொல்ல முடியாது. போதையை பற்றி பேசுகிறாங்க, இவங்க பேசுனதே போதையை போட்டு பேசுன மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வருது. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை விட்டு பிரிவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, பிரிஞ்சிட்டீங்க, அவரும் பிரிஞ்சிட்டார். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஹோமோசெக்ஸ்ன்னு சொல்வது என்ன? இன்றைக்கி பாலின தன்பாலின ஈர்ப்பு குறித்து ஒரு மிகப்பெரிய அரசியல் விழிப்புணர்வு வருது, சமூகத்தில் அது குறித்து ஒரு அவேர்னஸ் வருது. ஆனால் அப்படி வந்துக்கிட்டு இருக்க மாதிரி நேரத்தில் நீங்களே பிரபலங்களுக்குள்ள நீ ஒரு ஹோமோசெக்ஸு, நீ ஒரு கே, இப்படி டிரான்ஸ்ஜெண்டர் இப்படிலாம் சொல்வது என்பது அவர்களை மீண்டும் தனிமைப்படுத்துகிற ஒரு அரசியலை நோக்கி நகரும். இது வந்து இதுக்கு காரணம் இன்னொன்று, நம்முடைய பாட புத்தகங்களில் ஆண் பெண் குறித்து மட்டும்தான் உடல் அமைப்பு சொல்கிறவங்க ஒழிய திருநங்கை திருநங்கைகளை பற்றி பேசுவதில்லை. இந்த தன்பாலின ஈர்ப்பு இது குறித்த ஒரு சரியான சயின்டிஃபிக்கான விஷயங்கள் இன்னும் பலருக்கும் தெரிவதில்லை. இப்போ இப்போ எனக்கே கூட அரசியல் ரீதியாக அவர்களை ஆதரிக்கணும்னு தோணுமே ஒழிய சயின்டிஃபிக்காக அவர்களுடைய பாடி ஃபிசிக் குறித்து நமக்கு தெரியாது. இப்போ ஒரு ஆணாக எனக்கு பெண்ணை பற்றி தெரியும், ஒரு பெண்ணாக பலருக்கு ஆணை பற்றி தெரியும். ஆனால் ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரியான மாற்று பாலினத்தவர்கள், பாலின சிறுபான்மையினர், இவர்களுடைய உணர்வுகள், அற இவர்களுடைய உடற்கூறு இது குறித்த ஒரு பார்வை, ஒரு தெளிவு சயின்டிஃபிக்காக ஒரு பயாலஜிக் பாடத்தில் வைக்கிறது கிடையாது. அதை நம்ம ஒரு ஏற்படுத்தணுங்கிறது இந்த நேரத்தை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கலாம். ஆனால் அதே சமயம் தங்களுடைய வக்கிரங்களையும் தனிப்பட்ட பழிவாங்கலை பயன்படுத்துவதற்காக கே, ஹோமோசெக்ஸ் அப்படி என்று பேசுவது இது போன்ற செலிபிரிட்டிஸ்களுக்கு அழகல்ல. உங்களுக்கு பர்சனல் வெஞ்சன்ஸை பயன்படுத்துறதுக்காக இந்த சமூக வலைதளங்களை அசிங்கமாக படத்தை போடுறது, ஆபாசமாக படத்தை போடுறது, செக்ஸுவல் ரீதியாக அவமானப்படுத்துவதுங்கிறது சரியான விஷயம் அல்ல. நம்ம ஒன்றும் தனுஷை ஆதரிக்க போகிறதில்ல, கார்த்திக் ஆதரி, அவங்க ரெண்டு பேரும் யார், என்ன போதைப் பொருளாக என்ன, அது நமக்கு தேவையே இல்லை. ஆனால் சுசி ஒன்றும் பெரிய சமூக அக்கறையில் வெளிப்படுத்தலை, தனிப்பட்ட ஏதோ வெஞ்சன்ஸில் இவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருவது ஏற்கத்தக்கதல்ல. ஹோமோசெக்ஸு, கே என்று சொல்லிடலாம். இதை ப்ரூவ் பண்ணுறது பண்ணலைங்கிறது வேற. அவர் ஹஸ்பண்ட் அழகாக சொல்லிட்டார், நான் இருந்தால் நானே கலந்துக்குவேன், நானே அவங்கள ஆதரிப்பேன், நான் உண்மையிலே கேயாக இருந்தால் நான் ஆதரிக்கிறேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனைட்டாங்க. ஸோ அவர் ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்கார். நீங்கள் ரொம்ப ஒரு பழிவாங்குற உணர்ச்சியில் ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக பிற்போக்குத்தனமான நபராக இருக்கீங்க. ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, ஆனால் ஒரு பாலின சமத்துவம் குறித்து ஒரு அடிப்படை பார்வை கூட இல்லாமல் இந்த சுசி போன்றவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு லேடி பயில்வான் ரங்கநாதனாக அவங்க மாறிட்டு வராங்க. அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, எதனால் இது, இந்த பாடி டிமாண்ட்லாம் சொல்லுவார் பயில்வான் ரங்கநாதன், இந்த மாதிரிலாம் பேசுகிற நபராக மாறிட்டு வரீங்க. ஏதோ மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மன அழுத்தத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒன்று இருக்குது, அதனால் இப்படி அடுத்தவங்களை பழி வாங்குற மாதிரி பேசுவது சரியல்ல. சமூகத்தில் பாலின சமத்துவத்தை பேணுகின்ற வகையில் பேசுவது தான் சரி. பாலின சமத்துவத்தை வலியுறுத்தி பேச வேண்டியது ஒவ்வொரு ஊடகவியலாளரின் கடமை, ஜனநாயக செயற்பாட்டாளரின் கடமை. ஒரு பாலின சமத்துவம் குறித்து அடிப்படை அறிவில்லாமல் பெண்களையோ திருநங்கைகளையோ பாலின ஈர்ப்பாளர்களையோ தன்பாலின ஈர்ப்பாளர்களையோ அவமானப்படுத்தும் விதம் பேசுவதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற சினிமா குறித்த செய்திகள், திரைப்படங்கள் குறித்த செய்திகள், திரைப்படங்களில் உள்ள சமூக நீதி, திரைப்படங்களில் உள்ள பிற்போக்குத்தனம், திரைப்படங்களில் பேசப்படாத சுவாரஸ்யங்கள் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.